அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, துவா கபூலாகுவதற்கு இதைவிட ஒரு சிறந்த ஒரு திக்ரை யாரும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நபி அவர்கள் துவா அங்கீகரிக்கப்படுவதற்காக வேண்டியே சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, என்னுடைய துவாக்கள் கபூல் ஆக மாட்டுது, என்னுடைய துவாக்களை அல்லாஹ் செவி சாய்க்கவே மாட்றான், அல்லாஹ் என்னுடைய துவாவை கேட்குறானா என்னன்னே தெரில, நான் நீண்ட நாளாக துவா கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய துவாவை அல்லாஹ் கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது இப்படின்னு நிறைய பேர் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறாங்க. எனக்கு இந்த துவா கபூல் ஆகுவதற்கு ஏதாவது ஒரு சலவாத்து அல்லது திக்ர் வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்காக வேண்டி நம்ம புகாரி அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஹதீஸ் கித்தாபிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர். இந்த ஒரு திக்ரை நீங்கள் இதுவரையும் யாரும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா பவர்ஃபுல்லான ஷேக்மார்கள் வலிமார்கள் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். அதுவும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் நாளைய வரக்கூடிய தினம், இன்றைய தினம் வியாழக்கிழமை, துவாக்கள் கபூலாகுவதற்காக வேண்டியே ஒரு படைக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நாளில் அல்லாஹ் தாலா எந்த ஒரு அடியானினுடைய துவாவையும் மறுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நாளில் இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா அதை நாம் கேட்டதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். அப்படிப்பட்ட அற்புதமான திக்கர். அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், நல்ல செயல் செய்யலான் இருக்கீங்க, அல்லது தொழில் தொடங்கலான் இருக்கீங்க, அல்லது வியாபாரம் செய்யலான் இருக்கீங்க, அல்லது நீண்ட நாட்களாக திருமண தடை இருக்குது, அல்லது நிக்கா திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தை வாக்கியம் இல்லை, அல்லது நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறீங்க. இப்படி உங்களினுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் துவா கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் சந்தோஷத்தில் குதிப்பீங்க, மகிழ்ச்சியில் குதிப்பீங்க. அல்லாஹ் என்னடா இவ்வளோ சீக்கிரத்தில் நம்முடைய துவாக்களை கபூல் ஆக்கிட்டானே, இந்த திக்கர் எங்கே இருந்துச்சு இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய திக்ரு தான் நாம் இன்றைக்கு சொல்ல போகிறோம். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் என்ன தேவையை நியத்து வச்சுருக்கீங்களோ, என்ன தேவை நடைபெற வேண்டும், நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, அந்த தேவையை நீயத்து வச்சு ஹாஜாத் நஃபில் இரண்டு ரகாயத்து இஹ்சானோடு அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ்வை தவிர எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு உள்ள தூய்மையோடு நீங்கள் ஹாஜாத் நஃபில் தொழுது முடிச்சுட்டு உங்களுடைய துவாக்களை கேட்பதற்கு முன்னாடி இந்த ஒரு திக்கரை பதிமூன்று முறை ஓதுங்க. நல்லா எந்த ஒரு தப்பும் இல்லாமல் தெளிவான அர்த்தத்தோடு ஓதுங்க. அப்படி ஓதி முடிச்சுட்டு நீங்கள் கேளுங்க. இன்னும் இந்த ஒரு திக்கரில் அல்லாஹினுடைய அல்லாஹ்வை புகழக்கூடிய பெயர்கள் நிறைய இடம்பெற்றிருக்கின்றது. எந்த வார்த்தைகளை கூறி அல்லாஹ்வை அழைச்சா அல்லாஹ் அடியானுக்கு பதில் தரணும் அப்படின்னு சொல்லி முதல் வானத்திற்கு வருவானோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம், அப்படிப்பட்ட இஸ்முகள் எல்லாம் இந்த ஒரு திக்ரில் அடங்கியிருக்கு. ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். சின்ன திக்ரு தான். தயவு செஞ்சு துவா கபூலாகாத ஆகாதவங்க இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தொரஃபத ஐன். திரும்பவும் சொல்கிறேன். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி தொரஃபத ஐன். என்னுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி தமிழை நான் இன்ஷா அல்லாஹ் போடுறேன். அதை பார்த்து அனைவரும் உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அந்த துவாலையும் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.